அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று பேஜ் நம்பர் 30ல், அதாவது 30வது பேஜில் இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? இதெல்லாமேனா வாலிமீன் அது வரைக்கும் பார்த்தோமாமா. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி அடுத்த ஆயத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நம்ம வந்து ரெண்டாவது ஜுசு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரெண்டாவது ஜுசு ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். நம்ம இன்றைக்கி பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களாம்மா? இன்றைக்கி நம்ம பேஜ் நம்பர் 30ல், 30வது பேஜ் நம்பரில் இந்த ஆயத்து தான் பார்க்க போகிறோம். சொல்லித்தரேன், எல்லோரும் கொஞ்சம் கவனமாக கவனிச்சுக்கோங்கம்மா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم لا يكتمون الحق وهم يعلمون. சட்டங்கள் சொல்லித்தரமா. அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப, இது வரைக்கும் பெரிய அளவில் சட்டங்கள் எதுவுமே இல்லைம்மா. யஅரிஃபூனஹு அதுலேயும் இல்லை. கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், இந்த அப்னாஅஹும்ல தான் ஒரே ஒரு சட்டம் இருக்குது. கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம், எத்தனை பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்ட்டு. மாஷா அல்லா, வெரி குட்மா, வெரி குட். அப் அப்படிங்கிற இடத்துல பாக்கு மேலே சுக்குன்னு வச்சனால இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? கல்கலா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். சரிங்களாம்மா? வெரி குட், மாஷா அல்லா, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. அடுத்ததா வ இன்ன ஃபரீகம் மின்ஹும், இந்த லைனில் இந்த ஒரு மூணு வார்த்தைகள்லையுமே மூணு வகையான சட்டங்கள் இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட்டு சுக்கு சத்து செய்யப்பட்ட நூனை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அடுத்ததான் ஃபரீகம் தன்மீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக மீம் வந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து இதகாம் பில்குன்னா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததான் மீம் வந்திருக்காமா. இந்த இடத்துல நம்ம வந்து இதகாம் பில்குன்னா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். மின்ஹும் அப்படிங்கிறதுல நூனே செகண்டுக்கு அடுத்ததாக ஹா வந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து இல்ஹாருடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ல எக்து மூனல் ஹக்க வஹும் யஅலமூன். ல எக்து மூனல் ஹக்க அப்படிங்கிற இடத்துல சத்து சுக்குனுடைய எழுத்துக்கு முன்னாடி ஹரக்கத் வந்து இல்லாதனால இந்த அலிஃப் நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்ன எந்த எழுத்துல ஹரக்கத் இருக்கோ அந்த எழுத்தை கொண்டு வந்து சுக்குன் செய்யப்பட்ட எழுத்தோட ஜாயின் பண்ணும். அப்போது ல யக்துமூனல் ஹக்க அப்படின்னு ஓதணும். வஹும் யஅலமூன். இந்த இடத்துல நமக்கு வந்து இல்ஹாரே சபவி சட்டம் இருக்குமா. மீமே சாக்கினுக்கு அடுத்ததான் யா வந்திருக்கு. அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்? இல்ஹாருடைய சட்டத்தை, இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்ததான் யஅலமூன அப்படின்னு நிப்பாட்டாமல் நூனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு யஅலமூன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்த ஆயத்து பார்க்கலாமா? அல் ஹக்கு மிர் ரப்பிக ஃபலா தகூனன்ன மினல் மும்தரீன். அல் ஹக்கு மிர் ரப்பிக, நூனே சக்கின்கிறதா ரா வந்திருக்குமா. இந்த இடத்துல நம்ம வந்து இதகம் பிலா குன்னாவுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணிட்டு குன்னா செய்யாமல் ஓதணும். சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல சுக்குன்னு வந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்ன எந்த எழுத்துல ஹரக்கத்து இருக்கோ அந்த எழுத்தை கொண்டாந்து தான் சத்து செய்யப்பட்ட எழுத்தோட ஜாயின் பண்ணணும். அப்போ மிர் ரப்பிக அப்படின்னு ஓதணும். ஃபலா தகூனன்ன, நூனுக்கு மேலே சத்து இருக்கனால நல்லா நூனை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். மினல் மும்தரீன், மும் அப்படிங்கிற இடத்துல நமக்கு இல்ஹாரே சபவி சட்டம் வருது. மீமே சாக்கின்ங்கிறதா தா வந்திருக்காமா. அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். மும்தரீன் அப்படிங்கும்போது நூனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கணும். சரிங்களாம்மா? மினல் மும்தரீன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்த ஆயத்து பார்க்கலாமா? வலிக்குல்லின் விஜஹத்துன் ஹுவ முவல்லிஹா முவல்லிஹா ஃபஸ்தபீகுல் கைராத் ஐனமா தகூனு யஅதி பிகுமுல்லாஹு ஜமீஆ இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். வலிக்குல்லின், இங்க இடத்துல நமக்கு வந்து தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததான் வாவ் வந்திருக்கு. இதகாம் பில்குன்னா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். விஜ்ஹத்துன் அப்படிங்கும்போது ஜீமுக்கு மேலே சுக்குன் இருக்கறனால இந்த இடத்துல நம்ம வந்து கல்கலா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். விஜ்ஹத்துன் இங்கே ஹ வந்திருக்காமா. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக ஹ வந்திருக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல இல்ஹாருடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ஹுவ முவல்லிஹா ஃபஸ்தபிகுல் கைராத். நிப்பாட்டும் போது தாக்கு கீழே இருக்கக்கூடிய ஜேரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கணும். சரிங்களாம்மா? ஐனமா தகூனு யஅதி பிகுமுல்லாஹு ஜமீஆ ஐனமா தகூனு யத்தி பிகுமுல்லாஹு, அவ்வாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல பேஷ் வந்துச்சு இல்லை ஜபர் வந்துச்சுனாக்கா அப்போ அவ்வாஹ்ங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காற்று வச்சு நம்ம நல்லா உச்சரிக்கணும். அப்போது பிகுமுல்லாஹு அப்படின்னு சொல்லிட்டு ஜமீஅன் அப்படின்னு இருக்காமா. அப்போது ஜமீஅன் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும்? தன்வினுடைய குறியீடான தோ ஜபர் இருந்திருக்கா, தோ ஜபரை நம்ம ஜபரா மாற்றி நம்ம ஜமீஆ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இது வந்து வக்குஃபுடைய சட்டத்தில் வரும். சரிங்களாம்மா? வக்குஃபுடைய சட்டத்தில் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தோ ஜபர் வந்துச்சு அப்படின்னா அந்த தோ ஜபரை நம்ம ஜபரா மாற்றி ஒரு ஆயத்தினுடைய முடிவில் நம்ம நிப்பாட்டணும். ஜமீஅன் அப்படின்னு சொல்லாமல் ஜமீஆ அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்லணும். அடுத்ததான் இன்னவ்வாஹ, அவ்வாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜபர் வந்தனால அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தையை வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். சத்து செய்யப்பட்ட நூனை வந்து நல்லா நம்ம அழுத்தி சொல்லணும். அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த இடத்துல பாருங்க, தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக கோஃப் வந்திருக்காமா. கோஃபை நம்ம என்ன செய்யணும்? இங்கே எஹ்ஃபா செய்யணும். சாரி, எதுனாக்கா தன்வீனுடைய குறியீடு எஹ்ஃபா செய்யணும். இங்கே நம்ம வந்து எஹ்ஃபா சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். சரிங்களாம்மா? தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக கோஃப் வந்திருக்கா. கோஃப் வந்து என்ன எழுத்து? எஹ்ஃபாவோட எழுத்தாமா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தன்வீனுடைய குறியீடை குன்னா செஞ்சு ஓதணும். நிப்பாட்டும் போது ராக்கு மேலே இருக்கக்கூடிய தோ பேஷை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு 2 ஆயத்து மட்டும் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். போதும் இன்ஷா அல்லாஹ். நான் நாளைக்கு அடுத்த ஆயத்தை உங்களுக்கு சொல்லித்தரேம்மா இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா மறக்காம வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணி பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்மே பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் 2 மாதத்தில் குரான் ஓத தெரியாதவங்களுக்கு, எஸ்என்எல் குரான் தெரியாதவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபை கொண்டு உங்களை குரான் ஓத வச்சுருவோம். சரிங்களாம்மா? 2 மாதத்தில் தான். கண்டிப்பாக இதுக்கு ஃபீஸ் பே பண்ணணும். ஃபீஸ் பே பண்ணாமல் கிடையாது, கண்டிப்பாக ஃபீஸ் பே பண்ணணும். சின்ன குழந்தைங்கள ஆரம்பித்து வயசானவங்க வரைக்கும், அது சின்ன குழந்தைங்கன்னா 6 வயசு 7 வயசுலேருந்து ஆரம்பித்து 75 வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கும் நம்ம வந்து ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னாக்கா, ஆண்களுக்கு கிடையாது, ஆண்களுக்கு நான் எடுக்கலை, யாருமே வந்து மெசேஜ் பண்ணாதீங்க, ஆண்கள் யாரும் மெசேஜ் பண்ணாதீங்க இன்ஷா அல்லாஹ். ஃபோன் அப்புறம் வந்து யாரும் ஃபோன் பண்ணவும் செய்யாதீங்க. ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம நாளைக்கு அடுத்த ஆயத்தில் பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.